வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. விஜயா Meena வை சமைக்க சொல்ல, அவ தான் சமைக்கணுமா, நான் போய் வாங்கிட்டு வரேன்னு முத்து வெளியே கிளம்புறாரு. மனோஜோட பீச் ஹவுஸ்க்கு ஒரு கார் வருது. அதுல இருந்து ரெண்டு பேர் இறங்குறாங்க. மனோஜ் வேகமா ஓடி வந்து வாங்க சார்னு ரிசீவ் பண்றாரு. சார் தான் எங்க ரீஜனல் மேனேஜர், உங்க லோன் விஷயமா பேசுறதுக்காக வந்திருக்கோம்னு ஒருத்தர் சொல்ல, ஹலோ வாங்க சார்னு ஷேக்கன் கொடுக்குறாரு Manoj. She is my wife Rohini, she is running her own beauty பார்லர்னு introduce பண்றாரு அவரோட ஒய்ஃபை. இவங்களும் ஒரு ஹலோ சார் சொல்லி வைக்கிறாங்க. சார் வீட்டை பார்த்துடலாம்னு அவர் கேட்க, ஆ வாங்க உள்ளார போய் பார்க்கலான்னு மனோஜ் கூட்டிட்டு போறாரு. இதுவரையிலும் ஏகப்பட்ட அலப்பறைங்களை பார்த்துட்டு இருந்த பார்வதி திடீர்னு இன்னும் ரெண்டு பேரை பார்த்தோன்னே விஜயா யார் இவங்கன்னு கேக்குறாங்க. அதான் சொன்னானே பேங்க்ல இருந்து வந்திருப்பாங்க, பேங்க்ல லோன் கேட்டிருந்தான்ல அதுக்காக வந்திருப்பாங்கன்னு விஜயா சொல்றாங்க. எல்லாரும் வந்து அசம்பிள் ஆகுறாங்க. சார் நம்ம கிளையண்டோட பழைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணிட்டேன், எல்லாம் கரெக்டா தாங்க சார் இருக்கு அப்படிங்கிறாரு அவரு. இந்தாங்க sale deed document, 30 lakhs advance கொடுத்துருக்கேன், மத்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு, செக் பண்ணி பாத்துக்கோங்கன்னு மனோஜ் கொடுக்குறாரு. அப்போ ஸ்ருதியும் ரவியும் அங்க வராங்க. ஸ்ருதி என் மேல உனக்கு ஒன்னும் கோவம் இல்லையான்னு ரவி கேட்க, உண்மையிலையா எதுக்கு அப்படின்னு கேக்குறாங்க ஸ்ருதி. இல்ல என் அண்ணன் ஷோரூம் வச்சிருக்கான், வீடு வாங்குறான், நான் எதுவும் பண்ணாம இருக்கேன்னு எதுவும்னு ரவி இழுக்க, இடியட் மாதிரி பேசாத, உன்னோட டேலண்ட் பத்தி எனக்கு தெரியும், சீக்கிரமா நம்ம ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ணுவோம் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, வீடு அப்படிங்கிறாரு ரவி. எனக்கு நம்ம வீட்டுல ஃபேமிலியா Meena அங்கிள் இவங்க எல்லார் கூடயும் இருக்கதான் பிடிச்சிருக்கு, நீ வீட்டை பத்தி எல்லாம் யோசிச்சு ஃபீல் பண்ணவே வேண்டாம் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, தேங்க்ஸ்ன்னு சொல்லி ரவி ஸ்ருதியோட கையை புடிச்சுக்கிறாரு. ஸ்ருதி சந்தோஷமா ரவியோட கைக்குள்ள தன்னோட கையை விட்டு பேரா ரெண்டு பேர் நடந்து வர்றாங்க. ரீஜனல் மேனேஜர் டாக்குமெண்ட்டை செக் பண்ணிட்டு கையில குடுக்குறாரு. சார் நாங்க இந்த வீட்டுக்கு கேட்ட 2 கோடியே 70 லட்சம் லோன் கிடைக்கும் இல்லைங்க சார்னு மனோஜ் கேக்குறாரு. ப்ராப்பர்ட்டி வேல்யூ அப்புறம் உங்க ஷோரூம் வேல்யூ எல்லாம் வச்சு ஒரு 2 கோடி ரூபாய் வரையிலும் கொடுக்கலாங்க சார் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க Meena ரொம்பவே யோசிக்கிறாங்க. ஐயோ இவ்வளோ பெரிய காசா அப்படின்னு. விஜயாவும் பார்வதியும் இதெல்லாம் சந்தோஷமா ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏய் 2 கோடி கொடுக்குறாங்களான்னு விஜயா பெருமையா சொல்ல, இருக்காதா இந்த வீடே 4-5 கோடி இருக்கும் போல இருக்கே அப்படின்னு பார்வதி சொல்றாங்க. 70 lakhs கொஞ்சம் சேர்த்து கொடுக்கலாமேங்க சார்னு மனோஜ் கேட்க, இல்லைங்க சார் நீங்க ப்ரொசீட் பண்ணிருக்க டாக்குமெண்ட்ஸ்க்கு 2 crores தான் வேல்யூ அப்படின்னு ரீஜனல் மேனேஜர் சொல்லிடுறாரு. ஏங்க சார் அண்ணாமலை கூப்பிட என்னன்னு கேக்குறாங்க அவங்க. இந்த வீட்டோட மதிப்பு 5 கோடி ரூபாய் இருக்கும், ஒரு 2.5 கோடியாவது தரக்கூடாதுன்னு அண்ணாமலை கேக்குறாரு. இல்லைங்க சார் 2 கோடி தான் வருங்க சார் அப்படின்னு இன்னொருத்தர் சொல்றாரு. மிஸ்டர் மனோஜ் 2 கோடி ரூபாய் உங்களுக்கு கன்ஃபார்மா சாங்ஷன் ஆயிடும். மெயின் பிரான்ச்சுக்கு டாக்குமெண்ட் காப்பீஸ் எல்லாம் நான் மெயில் பண்ணிடுறேன், அங்க இருந்து அப்ரூவல் வந்துட்டா 2 கோடி ரூபாய் உங்களுக்கு வந்துரும். சரிங்க சார் நாங்க வரோம், வந்தது உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றோம் அப்படிங்கிற ரெண்டு பேரும் கிளம்பிட thank you sir நான் உங்களை வழி அனுப்ப வர்றாரு மனோஜ். அவங்க அந்த பக்கம் போனதை விஜயா ரொம்ப பெருமையா ஓடி வந்து, ஏங்க என் புள்ளைய நம்பி 2 கோடி ரூபாய் கடன் கொடுக்கறாங்க, அந்த அளவுக்கு அவன் வளர்ந்திருக்கான் அப்படின்னு விஜயா சொல்ல, ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு கடன் கொடுக்கறாங்கிறத வச்சுதான் அவன் வளர்ச்சியை இந்த சமுதாயம் நிர்ணயிக்குது போல அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. அப்பா, அதனாலதான் நிறைய பேர் கோடிக்கணக்குல வாங்கிக்கிட்டு நாட்டை விட்டு ஓடி போயிடுறாங்க, ஆனா உண்மையா இருக்கவங்களுக்கு கொடுக்க யோசிப்பாங்க அப்படின்னு ரவி சொல்ல, வேகமா அங்க வர்ற விஜயா, டேய் அதான் மனோஜ் குடுக்கறேன்னு சொல்றாங்கல்ல, அதுதான் அவனோட திறமை அப்படின்னு விஜயா சொல்ல, ஆண்டி எப்பவும் பேங்க்ல லோன் வாங்க நாம அவங்க பின்னாடி போகணும், அப்புறம் லோன் கொடுத்த பின்னாடி அவங்க நம்ம பின்னாடி வருவாங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அதெல்லாம் என் பையன் சரியா கட்டிடுவான் அப்படிங்கிற விஜயா முகத்தை திருப்பிக்கிட்டு போயிடுறாங்க. அவங்கள வழியெழுப்ப வந்த மனோஜ் ரோகிணியை வெளியவே பேசிக்கிறாங்க. மனோஜ் 2 crores தான் தருவேன்னு சொல்றாங்க, பேலன்ஸ் 70 lakhsக்கு என்ன பண்றது அப்படின்னு ரோகிணி கேட்க, எனக்கு ஒரு ஐடியா தோணுதுங்கிறாரு. என்ன ஐடியான்னு ரோகிணி கேட்க, சொல்றேன் உள்ளரவான்னு நடக்கிறாரு மனோஜ். முத்து கையில பார்சலோடு வந்து, அப்பா சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டேன், சாப்பிடலாமா அப்படின்னு கேட்க, சாப்பிடலாமாடா அப்படின்னு அண்ணாமலையும் கேக்குறாரு. இப்பவாவது சாப்பிடலாமா இல்ல வாஸ்து பாக்குறதுக்குன்னு யாராவது வருவாங்களா அப்படின்னு முத்து கேட்க, இப்பதான்டா பேங்க்ல இருந்து வந்துட்டு போனாங்க, மனோஜுக்கு 2 கோடி ரூபாய் லோன் கொடுக்கறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு ரவி சொல்ல, ஏண்டா இவன் 27 லட்சத்தையே தூக்கிட்டு ஓடினவன் 2 கோடியை வாங்கிட்டு ஓடாம இருந்தா சரிதான், சரிப்போ போய் கூட்டிட்டு வா அப்படின்னு முத்து சொல்ல ரவி போறாரு. மீனாவும் பார்வதியும் பார்சல வாங்கிட்டு போய் எல்லாம் டேபிள் மேல வைக்கிறாங்க. சரிப்பா வாப்பா சாப்பிடலாம்னு முத்து கூப்பிட எழுந்திருக்கிறாரு அண்ணாமலை. டேய் அப்படியே உங்க அம்மாவையும் வர சொல்லு சாப்பிடுறதுக்குன்னு சொல்லிக்கிட்டே டைனிங் டேபிளுக்கு வராரு. அதெல்லாம் ரவி கூட்டிட்டு வந்துருவான் வாப்பான்னு கூட்டிட்டு போறாரு அண்ணாமலையர் முத்து. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்ச உடனே பீடாவை தட்டுல எடுத்துட்டு வந்து மனோஜ் அம்மா வாமா வான்னு கூட்டிட்டு போய் அப்பாவை கொஞ்சம் பக்கமா உட்கார வைக்கிறாரு. அப்பா வெத்தலை பாக்கு இருக்குப்பா அப்படின்னு மனோஜ் ரொம்ப பவ்யமா சொல்ல போட்டுக்கலாங்கிறாரு அண்ணாமலை. ஆமா நீ ஏதோ பேசணும்னு சொன்ன அப்படின்னு அண்ணாமலை கேட்க, ஆமாப்பா உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணுங்கிறாரு மனோஜ். பவ்யமா சொன்னவரே எழுந்து நின்னு எல்லாரும் வெளியே போங்க, நான் அப்பா கிட்ட தனியா பேசணுங்கிறாரு. டைனிங் டேபிள் சேர்ல உட்கார்ந்து இருந்த முத்து, Meena, ரவி, ஸ்ருதி எல்லாரும் எந்திரிக்கிறாங்க. டேய் அவங்க எல்லாம் இங்கேயே இருக்கட்டும், நம்ம குடும்பம் தானே, என்ன விஷயம்னு சொல்லுங்கிறாரு அண்ணாமலை. மனோஜ் தயங்கிக்கிட்டே அப்படியே கொஞ்சம் நடக்க முத்து, ரவி இவங்க 4 பேரும் பக்கத்துல வந்து நிக்கிறாங்க. என்னடா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, இல்லப்பா நீங்களே கேட்டீங்க, பேங்க்காரங்க 2 கோடி தான் அப்ரூவல் ஆகும்னு சொன்னாங்க, மீதி 70 லட்சம் தேவைப்படுது அப்படின்னு மனோஜ் சொல்ல, அதான் தெரியுமே, இப்ப என்ன பண்ண போறேன்னு கேக்குறாரு அண்ணாமலை. ரோஹிணிய ஒரு பார்வை பாக்குற மனோஜ் மீதி இருக்க எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு அதான்ப்பா உங்ககிட்ட கேக்குறேங்கிறாரு. டேய் நீ தெரிஞ்சு பேசுறியா தெரியாம பேசுறியா, என்கிட்ட ஏதுடா அவ்வளவு பணம், அவ்வளவு பணத்துக்கு நான் எங்க போவேன் அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அப்பா அது வேற ஒண்ணும் இல்லப்பா, உனக்கு தர வேண்டிய 27 லட்சத்தையும் இவன் இன்னும் கொடுத்து முடிக்கல, 70 லட்சத்துல வந்து நிக்கிறான், அவன மாதிரி நீ யார்கிட்ட இருந்தாவது எடுத்துட்டு ஓடி வந்திருப்பன்னு நினைக்கிறான் அப்படின்னு முத்து சொல்ல, டேய் நான் அப்பா கிட்ட பேசிட்டு இருக்கேன், நீ குறுக்க பேசாத, பேசாம இருன்னு ஒரே பதட்டமா ஓடி வர்றாரு மனோஜ் முத்து கிட்ட. பேசு அப்படின்னு முத்து சொல்ல, அப்பா நம்ம குடும்ப சொத்துல எனக்கு ஷேர் இருக்கு இல்லப்பா, அத நீங்க கொடுத்தீங்கன்னா நான் இந்த வீட்டை வாங்கிடுவேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, விஜயாவும் ஒரு மாதிரி அதிர்ச்சியா பாக்குறாங்க. எல்லாருமே அதிர்ச்சியா பாத்துட்டு இருக்க, சொத்தா அப்படின்னு மனோஜ் கேக்குறாரு. நம்ம வீடு இருக்குல்லப்பா அப்படின்னு மனோஜ் சொல்ல, அதுக்கு அப்படிங்கிறாரு அண்ணாமலை. அந்த வீட்டை வித்து என்னோட ஷேரை மட்டும் கொடுத்தா போதும்பா, அப்படின்னு மனோஜ் சொல்ல இனிமே எல்லாருக்குமே அதிர்ச்சி தான். டேய் என்னடா வீட்டை விக்க சொல்றேன்னு ரவி கேட்க, உங்க எல்லாருக்கும் தாண்டா ஷேர் வரும் அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. நாங்க ஒண்ணு வேணும்னு கேட்கலையேங்கிறாரு ரவி. அப்பா இந்த வீட்டை வாங்குறதுக்கு எனக்கு ஹெல்ப்பா இருக்கும்பா அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. மனோஜ், கூட்டு குடும்பமா இருக்கிற இடத்த நீ ஒரு ஆள் வீடு வாங்குறதுக்காக இருக்கிற வீட்டை விப்பாங்களாடா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, எல்லாருக்கும் ஷேர் வந்து அவங்கவுங்களுக்கு பிடிச்ச லைஃப் அவங்கவுங்க தேடிக்கலாம் இல்லப்பா. ரவி ரெஸ்டாரண்ட் வச்சுக்குவான், முத்து டிராவல்ஸ் வச்சுக்குவான்னு சொல்லிட்டு இருக்காரு மனோஜ். அடேங்கப்பா, புதுசா என்னடா எங்க மேல அக்கறை எல்லாம் வருதுன்னு முத்து கேட்க, அது அவனுக்கு தேவை இருக்குல்ல அதுதானே ரவி நக்கலா சொல்றாரு. என் புருஷனுக்கு சொத்துல பங்கு வாங்கிதான் பெரிய ஆள் ஆகணும்னு எந்த அவசியமும் இல்ல, அவரு சொந்த உழைப்புலயே முன்னேறுவாரு அப்படின்னு சப்போர்ட்டுக்கு வந்து நிக்கிறாங்க Meena. Meena, நாங்களும் எங்க ஹார்ட் ஒர்க்ல தான் இந்த வீட்டை வாங்குறோங்கிறாங்க ரோஹிணி. அப்புறம் எதுக்கு அப்பா கிட்ட காசு கேக்குறீங்கன்னு முத்து கேட்டுடுறாரு. வீடெல்லாம் ஒண்ணும் விக்க முடியாதுன்னு பொதுவா சொல்றாரு முத்து. டேய் அதை நீ சொல்லாத அப்பா அப்படின்னு மனோஜ் அண்ணாமலை கிட்ட திரும்ப, இதோ பாரு வீடு என்னது கிடையாது, விஜயாவோட அப்பா அவளுக்காக கொடுத்தது, அவ அவசரப்பட்டு வித்துறக்கூடாதுன்னு உன் தாத்தா என் பேரையும் எழுதி இருக்காரு. எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கும் போது பொண்ணையும் வீட்டையும் நல்லா பாத்துக்கங்கன்னு தான் எழுதி வச்சாரு. அதனால என் காலம் முடியற வரைக்கும் இந்த வீட்டை ஒண்ணும் செய்ய முடியாது அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட விஜயா யோசனையா உட்கார்ந்துகிட்டே இருக்காங்க. ரோஹிணி எல்லாரையும் ஒரு முறை முறைச்சிட்டு இருக்காங்க. அப்பா என்னப்பா 70 லட்சம் ரூபாய் இருந்தாதான் இந்த வீட்டை நான் வாங்க முடியும் அப்படின்னு மனோஜ் சொல்ல, டேய் அந்த வீட்டை விக்கிறத பத்தி முடிவெடுக்க வேண்டியது நான் மட்டும் இல்ல, விஜயாவும் தான். எப்பவுமே உனக்காகவும் வரிஞ்சு கட்டிட்டு பேசுறவ அமைதியா இருக்கால்லன்னு அண்ணாமலை சொல்ல விஜயாவை பாக்குறாரு மனோஜ். ரோஹிணி அப்படியே ஓர பார்வையா விஜயாவை பாக்குறாங்க. அம்மா நீங்க என்னம்மா சொல்றீங்கன்னு மனோஜ் கேட்க, விஜயா எந்த பதிலும் பேசாம உட்கார்ந்துருக்காங்க. டேய் இதுக்குதான் எங்களை இங்க கூட்டிட்டு வந்தியா? நீ எல்லாம் ஒரு புள்ளையாடா, சொத்தை பிரிச்சு கொடுங்கன்னு கேட்டு அப்பா மனசை கஷ்டப்படுத்திட்டு இருக்கிற அப்படின்னு மனோஜோட தோலை புடிச்சு இந்த பக்கமா இழுத்து முத்து கேக்குறாரு. டேய் என்னைக்காவது ஒரு நாள் நாம பிரிக்கதான்டா போறோம், அத நான் இன்னைக்கு கேக்குறேங்கிறாரு மனோஜ். டேய் நீ வீடு வாங்குறதுக்கு வீட்டை வித்த நாங்கெல்லாம் எங்கடா போறது அப்படின்னு ரவி கேட்க ஸ்ருதி Meena ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. இதோ பாரு, உன்னால வீட்டை விக்காம இத வாங்க முடியும்னா வாங்கு, அப்பா அம்மாவுக்குன்னு இருக்க வீட்டை வித்துட்டு தான் நீ வீடு வாங்கணும்னா அப்புறம் அவங்க எங்க போவாங்க? உன் வீட்லயா? 4 நாள் பாத்துக்குவியா? 5ஆம் நாள் என்ன பண்ணுவ? போய் கரண்ட் பில் கட்டிட்டு வா, பால் வாங்கிட்டு வா, பாக்கெட் வாங்கிட்டு வான்னு சொல்லி அனுப்புவ. அப்பா இந்த காலத்துல நிறைய பேர் பெத்தவங்கள கூட வச்சு பாத்துக்கலாம்லாம் நினைக்கிறது கிடையாது. வேலை செய்யறதுக்கும் குழந்தைங்களை பாத்துக்கிறதுக்கும் ஆள் வேணும், அதுக்குதான் தேவைப்படுறாங்க. இவனும் உங்களை அப்படிதான் மாத்திருவான்ப்பா அப்படின்னு முத்து சொல்றாரு. மாமா உங்களுக்கும் அத்தைக்கும் சொந்தமா இருக்கிற வீட்டுல இருந்தாதான் உங்களுக்கும் கௌரவமா இருக்கும் அப்படின்னு Meena சொல்றாங்க. ஏய் நான் எங்க அப்பா கிட்ட பேசிட்டு இருக்கிறேன், நீ யாருன்னு மீனாவை வேகமா மனோஜ் கேட்க படகுன்னு அவரோட தோலை புடிச்சு இழுக்கிற முத்து, அவ அண்ணாமலையோட மருமக, அவளுக்கும் பேசுறதுக்கு உரிமை இருக்கு அப்படின்னு முத்து சொல்ல, டேய் உங்களுக்கு பொறாமடாங்கிறாரு மனோஜ். டேய் லூசு மாதிரி பேசாதடா, இருக்கிற வீட்டை விக்க சொன்ன யாருக்குடா கோவம் வராது அப்படின்னு ரவி கேட்க, லூசு பைய அப்படின்னு திட்டிட்டு திரும்பிக்கிறாரு முத்து. டேய் சொந்தமா வீடு வாங்க கூடாது பொறாம, அதான் தடுக்க பாக்குறான் அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஆமா இவர் அப்படியே பெரிய அமெரிக்காவோட வெள்ளை மாளிகையை வாங்குறாரு, பொறாமப்படுறாங்களா? டேய் மவனே சொத்தை பிரிக்கிறேன் கிரிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்த அவ்வளவுதான் பாத்துக்கன்னு முத்து கைய ஓங்குறாரு. உடனே ரோஹிணி, முத்து அவர் அப்பா கிட்ட அவர் கேட்டுட்டு இருக்காரு. உங்களுக்கு என்ன, நீங்க மட்டும்தான் அவர் பையனா? மனோஜுக்கும் ரைட்ஸ் இருக்குன்னு ரோகிணி சொல்றாங்க. உடனே Meena கோவமா, அவங்க ரெண்டு பேருக்கும் உரிமை இருக்குங்க, அவங்களும் பேசலாம் அப்படின்னு வேகமா சொல்ல, வீடெல்லாம் விக்க முடியாதுடா அவ்வளவுதான் சொல்லிட்டேன்ட்டு முத்து அந்த பக்கம் போக, ஏன் அந்த வீட்டை மொத்தமா ஆட்டையை போடலான்னு பாக்குறியா? அதுக்கு தானே பாக்குறேன்னு மனோஜ் சொல்ல, முத்து கோவமாயி வந்து மனோஜ் சட்டையை புடிச்சிடுறாரு. உடனே ரவியும் Meena வும் வந்து முத்துவை தடுத்துடுறாங்க. ரோகிணி மனோஜ் அந்த பக்கமா புடிச்சு கூட்டிட்டு போயிடுறாங்க. ஆமாண்டா, நீயும் உன் பொண்டாட்டி மட்டும்தான் அந்த வீட்டுல இருக்கலாம்னு பாக்குறீங்க அப்படிங்கிற மனோஜ், அப்பா நீங்க அவனுக்கு மட்டும் வேலை செய்யணும்னு பாக்குறான் பாங்குறாரு. டேய் யாரா யாரா யார் அப்பா வேலைக்காரன்றது, யார்கிட்ட பேசுறேன்னு மனோஜ் உடும்பு புடியா புடிச்சிடுறாரு முத்து. யாராலையும் அவரை பிரிக்கவே முடியல. இப்ப அண்ணாமலை எழுந்து நின்னு டேன்னு சத்தம் போட கொஞ்சம் பிரிஞ்சிடுறாங்க. ஏன்டா தகராறு பண்றீங்க? டேய் மனோஜ், நீ கேக்குறது தப்பு இல்ல, ஆனா அவங்க ரெண்டு பேருக்கும் அதுல விருப்பம் இருந்தா பரவாயில்ல, உங்க அம்மாவே எதுவும் சொல்லாம தானே இருக்கிறா அப்படிங்கிற அண்ணாமலை விஜயாவை திரும்பி பார்க்க அவங்களும் இப்பவும் அமைதியா பேசாம நிக்கிறாங்க. அப்படியே மெதுவா கொஞ்சம் முன்னாடி நடந்து வந்து, டேய் எனக்குன்னு இருக்கிறது அந்த வீடு மட்டும் தானே விஜயா சொல்ல, அம்மா இந்த வீடும் உன் வீடு தானேம்மா அப்படின்னு மனோஜ் சொல்ல, விஜய் எந்த பதிலும் சொல்லல. மனோஜ் அங்கிள் எல்லாரும் ஒரே வீட்ல இருக்கணும்னு ஆசைப்படுறாரு, நீங்க இந்த வீட்டை வாங்கினாலும் ரெண்டுக்கு தானே விட போறீங்க, நாமெல்லாம் அந்த வீட்ல தானே இருக்க போறோம் அப்படின்னு ஸ்ருதி கேட்க, ஸ்ருதி அதுக்கு முதல்ல இந்த வீட்டை வாங்கணும்ல அப்படின்னு பார்லர் அம்மா சொல்றாங்க. அப்பா இவன் ஏன் உங்ககிட்ட வந்து கேக்குறான்? இவன் பாத்திர கடை ஆரம்பிக்கிறதுக்கே இவன் மாமனார் தானே காசு கொடுத்தாரு, வீடு வாங்குறதுக்கு போய் கேட்க வேண்டியது தானே, ரோமையாங்கிற பேர்ல ரோ பார்லர் அம்மாவோட பேர் தானே, அவங்க அப்பா கிட்ட போய் கேட்க வேண்டியதானேன்னு அசால்ட்டா ஒரு வெடியை தூக்கி போட்டுடுறாரு முத்து. விஜயா அதானேங்கிற மாதிரி ரோஹிணிய பாக்க கோரத்துல ரோஹிணியோட முகம் அவ்வளவு அசிங்கமாயிடுது. மெல்ல நடந்து வர்ற விஜயா, ஆமா ரோஹிணி நீ உன் அப்பா கிட்ட கேட்கலாமே அப்படின்னு சொல்ல சுதாரிச்சுக்கிற ரோஹிணி, இல்ல ஆண்டி அவர்தான் இப்ப ஜெயில்ல இருக்காரு அப்படிங்கிறாங்க. அப்பா ஜெயில்ல இருக்காரு, ஆனா சொத்து வெளியில தானே இருக்கு அப்படின்னு முத்து சொல்ல, ரோஹிணி என் வீட்டை விக்க முடியாது, அது என் அப்பா கொடுத்த வீடு, நீ உன் மாமா கிட்ட கேட்டு பாரு அப்படின்னு விஜயா சொல்ல, மாமா கிட்டயா அப்படின்னு ரோஹிணி யோசிக்க, ஆமா அப்படின்னு விஜயா சொல்றாங்க. அவரு எங்க இருக்காருன்னே எனக்கு தெரியல ஆண்டி அப்படின்னு ரோஹிணி சொல்ல, நீ முதல்ல அவருக்கு போனை போடு, ஒருவேளை பணம் கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குல்ல, நீ போன் பண்ணு பேசி பாருமான்னு விஜயா சொல்ல, ஐயோ சரியான சிக்கல்ல மாட்டிக்கிட்டோமே என்னடான்னு முழிக்கிறாங்க ரோஹிணி. ரோஹிணி நீ கேளு, பாத்தில்ல அவன் எவ்வளவு ஓவரா பேசுறான்னு, நீ முதல்ல கால் பண்ணு அப்படின்னு மனோஜ் சொல்ல திகைச்சு போற ரோஹிணி முத்துவை முறைச்சிட்டு இருக்காங்க. முத்துவை முறைச்சுக்கிட்டே அந்த பக்கமா போறவங்க கால் பண்றாங்க. வித்யாவோட மொபைல் ரிங் ஆகுது. பிரெஞ்சு ஃப்ரை சாப்பிட்டுக்கிட்டே லேப்டாப் பாத்துட்டு இருக்க வித்யா போன் எடுக்கிறாங்க. ஆ சொல்லுடி, புது வீட்டுல போய் செட்டில் ஆயிட்டீங்களா அப்படின்னு வித்யா கேட்க, அங்கிள் நான் தான் ரோஹிணி பேசுறேன் அப்படின்னு சொல்ல, அங்கிளா என்னடி நம்பரை மாத்தி போட்டியா அப்படின்னு கேட்க, நான் நல்லா இருக்கேன் அங்கிள்ங்கிறாங்க ரோஹிணி. நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேட்க, ஓ எங்கேயோ லாக் ஆயிட்ட, ஓ மாமா கிட்ட கால் பண்ற பேசுற மாதிரி பேசுற அதானே அப்படின்னு வித்யா கேட்க, ஆமா அங்கிள் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, மிளகா அரைக்க ஆரம்பிச்சுட்ட சொல்லு சமாளிக்கிறேன், அமைதியா இருக்கேன்னா அப்ப நான் தான் உன் மாமாவா? யாரு அந்த கறிக்கடை பிரவுன் மணி தானே அப்படின்னு வித்யா கேட்க, வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா அங்கிள் அப்படின்னு ரோஹிணி கேட்க, நீ இருக்கும்போது நல்லா இருக்க விடுவியா அப்படிங்கிறாங்க வித்யா. அப்பா நல்லா இருக்காரா அப்படின்னு ரோஹிணி பல்ல கடிச்சிட்டு கேட்க, இருந்தா தானேடி சொல்றதுக்கு அப்படின்னு வித்யா சொல்றாங்க. அப்பா கிட்ட ஹெல்த்த பாத்துக்க சொல்லுங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அதுக்கு நான் மேல தாண்டி போகணும்னு கவுண்டர் குடுக்குறாங்க வித்யா. விட்டா நீயே அனுப்பி வச்சிருவ போல இருக்கு அப்படின்னு வித்யா சொல்ல, கண்டிப்பா அந்த மாதிரி தான் நடக்கும், நானே பண்றேங்கிறாங்க ரோஹிணி. அடிப்பாவி, உன்னை நம்ப முடியாதுடி, நீ செஞ்சாலும் செய்வ அப்படின்னு வித்யா சொல்ல, ஆமா அங்கிள் குட் நியூஸ் தான், அவரு ஒரு வீடு வாங்க போறாருன்னு ரோஹிணி சொல்றாங்க. அதான் தெரியுமேன்னு வித்யா சொல்ல, இப்ப ஒரு 70 lakhs short ஆயிருக்கு, கொஞ்சம் தேவைப்படுதுன்னு ரோஹிணி இழுக்க, உன் கறிக்கடை மாமா 70 கிலோ கறி வேணா கொடுப்பாரு, 70 லட்சம்லாம் தரமாட்டாரு அப்படின்னு வித்யா சொல்ல, அப்பா கிட்ட கேட்க முடியாத அங்கிள் அப்படின்னு ரோஹிணி ஹஸ்கி வாய்ஸ்ல கேட்க, ரொம்ப ரீல் சுத்தாதடி, பாவம் அவங்க எல்லாம் பவளை, இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு நாள் உன்னை வச்சு செய்வாங்க அப்படின்னு வித்யா சொல்ல, அது எனக்கும் தெரியுது அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. அது தெரிஞ்சு இவ்ளோ பண்ற பாத்தியா, நீ வாங்க போற அடியில பாதி எனக்கு தாண்டி விழும் அப்படின்னு வித்யா சொல்ல, வேற வழியே இல்லையா அங்கிள் அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. என்னடி உன் அப்பா கிட்ட காசு கேட்க சொல்லி உன் மாமியார் சொன்னாங்களா அப்படின்னு வித்யா கேட்க, கரெக்ட் அப்படிங்கிறாங்க ரோஹிணி. உன் மாமியாருக்கு வேற வேலையே கிடையாதா, காசு காசுன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க, அக்கௌண்ட்டை தான் ஃப்ரீஸ் பண்ணியாச்சுன்னு சொல்லியாச்சுல்ல, காசு இல்லைன்னு சொல்லிடு அப்படின்னு வித்யா பிரெஞ்ச் ஃப்ரை பிளேட்டை காலி பண்ணிட்டே சொல்ல, ஆமா அங்கிள் எனக்கும் புரியுது, ஆனா எனக்கு வேற எதுவும் வழின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே ரோஹிணி எதுலயும் மோதி கால் இடறி போன் கீழே விழுந்துருது. ஓடி வந்து Meena ஹெல்ப் பண்றாங்க. என்ன சவுண்ட் வரலன்னு எடுத்து பாக்குற வித்யா, என்ன ரோஹிணி சவுண்டையே காணோன்னுட்டு இருக்காங்க, ஏன் பதட்டமா இருக்கீங்கன்னு Meena ரோஹிணியை கேக்குறாங்க. இல்ல Meena, என்னோட கை ஸ்லிப் ஆயிடுச்சு அப்படிங்கிற ரோஹிணி, அங்கிள் கேக்குதா அப்படின்னு கேக்க, எனக்கு கேக்குதுடி, இப்ப என்ன செய்யணும் உனக்குன்னு வித்யா கேக்குறாங்க. வேற வழி இல்லையா அங்கிள்னு ஓரப்பார்வை பாத்துக்கிட்டே ரோஹிணி கேட்க, உன் எல்லா பிரச்சனைக்கும் ஒரே வழிதாண்டி இருக்குங்கிறாங்க வித்யா. என்னதுன்னு ரோஹிணி கேட்க, பேசாம எல்லா உண்மையையும் சொல்லி கால்ல விழுந்துடு, அதான் உனக்கு நல்லதுன்னு வித்யா சொல்றாங்க. இந்த ஐடியா நல்லா இல்ல அங்கிள், அது எப்பவுமே நடக்காது, எனக்கு புரியுது, அப்பா இந்த நிலைமையில இருக்கும்போது எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு அப்படின்னு ரோகிணி பல்ல கடிச்சிட்டு பேச, வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ஆர்வமா எல்லா முகமாற்றத்தோட பாத்துட்டு இருக்காங்க. உன் பிரச்சனையை கேட்டு கேட்டு எனக்கு தாண்டி கஷ்டமா இருக்கு அப்படின்னு வித்யா சொல்லிட்டு இருக்க, என்னங்கிற மாதிரி Meena ஒரு பார்வை பாக்குறாரு முத்து. முதல்ல எனக்கு ஒரு டைவர்ஸ் வேணும்னு வித்யா சொல்ல, என்னதுன்னு ஆச்சரியமா கேக்குறாங்க ரோஹிணி. சாச்சா எனக்கு ஒரு டைவர்ஷன் வேணும்னு சொன்னேன் அப்படின்னு வித்யா சொல்ல, சரி நீங்க அத பாருங்க, பிஸியா இருப்பீங்க அப்படின்னு.
ரோஹிணி சொல்றாங்க, யாரு நம்ம மணிதானே? ஆமாமா, பீஸ் பீஸா வெட்டுறதுல ரொம்ப பிஸியா இருப்பாரு அப்படின்னு வித்யா சொல்ல, சரி அங்கிள் நான் வைக்கிறேங்கிறாங்க ரோஹிணி. வச்சு தொலைடின்னு எரிச்சலா வித்யாவும் போனை வச்சிடுறாங்க. இவ கூட சேர்ந்து இத்தனை இன்னும் எத்தனை கோல்மால் வேலை பார்க்க போறேன்னு தெரியலையே. பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. இப்பவே நம்மளுக்கு கிடைக்கிற வரைக்கும் சாப்பிட்டுக்க வேண்டியதுதான் அப்படிங்கிற வித்யா அடுத்து பஜ்ஜி எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. ரோஹிணி அங்கேயே நின்னுட்டு இருக்க, என்னாச்சுமா என்ன சொன்னாரு அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. நானும் ரொம்ப கேட்டு பார்த்துட்டேன் ஆண்டி, இப்ப அவ்வளவு பணம் அரேஞ்ச் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அப்ப எவ்வளவுதான் முடியுமான்னு விடாம கேக்குறாங்க விஜயா. இல்ல எங்க அப்பாவோட பேங்க் அக்கவுண்ட் ப்ராப்பர்ட்டி எல்லாமே ஃப்ரீஸ் ஆயிருக்கு, இப்ப பணம் கிடைக்காதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு ரோகிணி சொல்லிட்டு இருக்க முத்து மீனாவையும் ரவி ஸ்ருதியும் ஒரு பார்வை பாக்குறாங்க. அம்மா அவரால முடிஞ்சா குடுப்பாருமா, கேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் எல்லாமே செய்ய போறாரு அப்படின்னு மனோஜ் சொல்ல, இத தாண்டா பல நாளா சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு முத்து சொல்றாரு. டேய் நீ பேசாதடா அப்படின்னு மனோஜ் வேகமா வர வாங்கன்னு முத்துவ பின்னாடி இழுத்துக்கிறாங்க Meena. அப்பா ரோஹிணி கேட்டா கிடைக்கல, இதுக்கு மேல நீங்க தான் பண்ண மனோஜ் கட்டன் ரைட்டா சொல்ற. இதுல முடிவெடுக்க வேண்டியது நான் இல்ல உங்க அம்மா தான் சொல்லிட்டு அண்ணாமலை அங்க இருந்து போயிட மனோஜோட பார்வை விஜயா பக்கமா திரும்புது. விஜயா ஒரு ஸ்டெப் முன்னாடி நடக்க அம்மானு பக்கத்துல போய் நிக்கிறாரு மனோஜ். இல்லடா வீட்டை விக்க முடியாது, நீங்க வேற எங்கேயாவது பணத்தை புரட்ட பாருங்க அப்படிங்கிற விஜயாவை அங்க இருந்து போயிடுறாங்க. மனோஜ் வேகமா மாடிப்படியில ஏற பின்னாடியே ரோஹிணியும் போறாங்க. பாத்தியா நேக்கா வீட்டை விக்கிறதுக்கு பிளான் போடுறான் அப்படின்னு முத்து சொல்ல, ஏங்க இப்ப ரோஹிணி அவங்க மாமா கிட்டயா பேசுனாங்க அப்படின்னு Meena கேக்க, அப்படிதானே சொல்லுச்சுங்கிறாரு முத்து. எனக்கு என்னவோ இப்ப பேசுனது ரோஹிணி மாமான்னு தோணலங்க அப்படின்னு Meena சொல்ல, எதை வச்சு சொல்றேன்னு கேக்குறாரு முத்து. ரொம்ப பதட்டமா பேசுனாங்க, அவங்க பேசுனதை பார்த்தா அவங்களே கேள்வி கேட்டு அவங்களே பதில் சொன்ன மாதிரி இருந்துச்சு அப்படின்னு Meena சொல்ல, அப்படியா சொல்ற, கேடி ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ கேடி வேலை பாக்குதுன்னு நினைக்கிறேன், நான் என்ன ஆனாலும் அப்பாவை வீட்டை விக்க விட மாட்டேன் அப்படிங்கிறாரு முத்து. நைட் ஆகுது. ரவி ஒரு மாதிரி டிஸ்கம்ஃபர்ட்டா இருக்காரு. வீட்டுக்கு வெளியே நடந்துட்டு இருக்க ஸ்ருதி அங்க வர்றாங்க. ஏய் ரவி என்ன யோசிச்சுட்டு இருக்கேன்னு ஸ்ருதி கேட்க, இந்த மனோஜ பத்தி தான், அவன் இவ்வளவு செல்ஃபிஷா யோசிப்பான்னு நான் நினைக்கல, எப்படி வந்து வீட்டை பிரிச்சு கொடுங்கன்னு கேக்குறான் பாரு அப்படின்னு ரவி சொல்ல, எனக்கு கூட கொஞ்சம் ஷாக்கிங்கா தான் இருந்தது, அவரு ரொம்பவே மணி மைண்டடா தான் இருக்காரு அப்படின்னு ஸ்ருதியும் சொல்றாங்க. அவன் சின்ன வயசுல இருந்தே அப்படிதான், அவன் வேலை ஆனா போதும்னு மட்டும்தான் நினைப்பான். இப்ப தெரியுதா முத்து ஏன் அடிக்கடி அவனை போட்டு அடிக்கிறான்னு அப்படின்னு ரவி கேட்க, இன்னைக்கும் வாங்கியிருப்பாரு, ஜஸ்ட் மிஸ் ஆயிட்டாரு. ஆக்சுவலி நான் முத்துவை பத்தி வேற ஒரு ஒப்பீனியன் வச்சிருந்தேன், ஆனா நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அவரை நான் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு கிடைச்ச மாதிரி படிப்பு அவருக்கு கிடைக்கல, அதனாலதான் கொஞ்சம் ரஃபா நடந்துக்கிறாரு. இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் அவர் ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காருங்கிறாங்க ஸ்ருதி. ஆமா அவன் 2 கார் சொந்தமா வச்சு சம்பாதிக்கிறான், இந்த அளவுக்கு அண்ணிதான் அவனை பொறுப்பானவங்களா மாத்தி இருக்காங்க அப்படின்னு ரவி சந்தோஷமா சொல்ல, நீயும் உன் படிப்பை முடிச்சுட்டு உன்னோட தகுதிக்கேத்த வேலை பார்த்துட்டு இருக்க, ஆனா உன் அண்ணன் மனோஜ் மட்டும் நிறைய படிச்சிருக்காரு, ஆனா அதுக்கேத்த ஒரு சென்ஸே இல்ல. ஹானஸ்டா சொல்றேன், ரோஹிணி மட்டும் இல்லன்னா உங்க அண்ணன் எந்த படிப்பு படிச்சுட்டோம் சும்மாதான் சுத்திட்டு இருந்திருப்பாரு அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ரவியும் ஆமா அப்படிதானா இருக்கும்னு யோசிச்சுட்டு நிக்கிறாரு. நாளைய ப்ரோமோல முத்து கார் ஓட்டிட்டு இருக்காரு. பின்னாடி ஜீவா உட்கார்ந்து இருக்காங்க. மேடம் கனடாலாம் எப்படி இருக்குங்க மேடம்னு கேக்குறாரு முத்து. நல்லா இருக்கு, கொஞ்சம் குளிர் தான் அதிகம், மைனஸ் டிகிரி வரைக்கும் போகுன்றாங்க ஜீவா. இந்த தடவை எத்தனை நாள் மேடம் நம்ம ஊர்ல இருப்பீங்க அப்படின்னு முத்து கேட்க ஜீவா ஏதோ சொல்லிட்டு வர்றாங்க. எவ்வளவுங்க மேடம் அப்படின்னு முத்து கேட்க 30 lakhs போயிடுச்சுங்கிறாங்க ஜீவா. 30 லட்சமான முத்து கேட்க ஆமாங்கிறாங்க ஜீவா. என்ன ஃபோர்ஸ் பண்ணி 2 ஃப்ராடுங்க வாங்கிட்டாங்க அப்படின்னு ஜீவா சொல்லிட்டு இருக்காங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.